கண்ணா, நாளைக்கு காலம்புற முதல் காரியமாக வாத்தியார் மாமாவை பார்த்து தகவலை சொல்லிடும்.
சரிப்பா.
டேய் கண்ணா, நாளைக்கு காத்தால டெல்லியிலேருந்து மண்ணியும் ராதிகாவும் வரா. ஏழு அஞ்சுக்கு ட்ரெயின் வருது, நீ போய் அழைச்சிட்டு வந்துரு.
சரிம்மா.
என்ன சரி, நீ வாத்தியாரத்துக்கு போ. பத்து, ஸ்டேஷனுக்கு வேற யாராவது அனுப்படி.
ஆமா, எங்க ஆத்து மனுஷன் வர்றது தெரிஞ்சாலே இந்த ஆத்துல யாருக்கும் பிடிக்காதே.
என்ன முணுமுணுக்கிற?
ஒன்னும் இல்ல. நீங்க போறேளா?
நான் சீக்கிரமா எழுந்து ஜாக்கிங் போகணும்.
அம்மா, நீ ஏம்மா கவலைப்படுற? நான் போய் அழைச்சின்னு வரேன். வந்துட்டு அப்பா சொன்ன செய்கிறேன்.
வேண்டாண்டா, அவர் திட்டுவார்.
அம்மா, நான் காத்தால போய் பத்திரமா அழைச்சிட்டு வரேம்மா.
சரி, காத்தால சீக்கிரமா எந்திருக்கணும், அலாரம் வச்சுட்டு படுத்துக்கோ.
சரிம்மா.
அம்மா, இவனை ஏமா அனுப்புற? ஏதாவது வில்லங்கம் பண்ணுவான். அ- அண்ணாவே அனுப்பு.
ஏய், நீ சுமார், எங்களுக்கு தெரியும்.
போதும் போதும், என் புக்காத்து மனுஷங்கிட்ட ரொம்ப நல்ல பேர் வாங்கிட்டேன். நாளைக்கு டெல்லியில இருந்து வரப்போற மாமி கிட்ட நான் மாத்து பேரை கெடுக்கணுமா?
நீ சொல்றதும் சரிதாண்டி, இவன் ஒரு ரெண்டும் கட்டான்.
அம்மா, நான் போகிறேம்மா.
அப்பா, அலாரம்
நான் சமாளிச்சுக்கிறேன். நான் பார்த்துக்கிறேன்.
நீ எப்படி போவேன்னு நான் பார்க்குறேன்டா.
ருக்கு, என்னடி பண்ணிட்டு இருக்க?
அலாரம் வச்சுட்டு இருக்கேன் பாட்டி.
எதுக்கு எல்லாரும்?
நாளைக்கு குரு பயிற்சி ஆகுறதோ இல்லையோ, நீயும் நானும் காலையில கோயிலுக்கு போறோம். அதுக்கு தான் அலாரம் வைக்கிறேன்.
என்ன வேண்டுதல்? குரு பார்வைப்பட்டு உனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னா?
இல்ல, கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு.
என்னடி இது? அவ அவ சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னு பெருமாளை வேண்டிப்பா, நீ என்னடானா?
நான் சுத்தி வந்த கண்ணன் எனக்கு கிடைக்க வேண்டாமா? அதுக்கு தான் இந்த வேண்டுதல்.
என்னடி வேண்டுதல்? உனக்கு ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் ஆகாதுன்னு ஜோசியர் சொல்லியிருக்கார்.
நான் வேண்டிக்கிறது கல்யாணம் நடக்கக்கூடாதுன்றதுக்கு தானே. இது தப்பா இருக்கலாம், ஆனா எனக்கு இதான் சரின்னு படுறது. கண்ணு அம்மாஞ்சுக்கு வேற எந்த பொண்ணும் அமையக்கூடாதுன்னு பெருமாள் கிட்ட வேண்டிக்கு போறேன்.
என்னடி வேண்டுதல் இது?
பாட்டி, எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பெருமாள் கிட்ட தான் சொல்வேன். அது சரியோ தப்போ எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். பாட்டி, என்ன தவிர வேற எந்த பொண்ணோட பார்வையோ நினப்போ கண்ணனுக்கு வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த வேண்டுதல். எனக்கு எப்படி இந்த ஒரு வருஷத்துல கல்யாணம் தகஞ்சு வராதுன்னு ஜோசியர் சொல்லிட்டார். என்ன பார்க்காத குரு ஒருவேளை கண்ணனை பார்த்து அவர் முந்தின்ட்டார்னா, அதான் குருவே அவரை பார்த்து தொலைக்காதன்றதுக்காகத்தான் இந்த ஸ்பெஷல் பூஜை.
நல்ல வேண்டுதல் டீமா.
பாட்டி, பெருமாளான முருகரே வள்ளிய கைப்பிடிக்கணுன்றதுக்காக என்னென்னமோ தப்பு பண்ணார். நான் இந்த ஒரு தப்பு தானே பண்றேன்.
தப்பே இல்லடி, சரிதான். போ, காலாகாலத்துல போய் படுத்துட்டு நிம்மதியா தூங்கு.
கோத, டி கோத,
என்னம்மா?
கண்ண ரூம்ல அலாரம் அடிச்சுட்டே இருக்கு. அவன் இன்னும் எழுந்திருக்கல போல இருக்கு. போய் எழுப்புடி.
ம்
போடி,
நைட்டு ஏன் தான் இப்படி படுத்துறியோ?
சீக்கிரம் போய் எழுப்பு.
ம் ம் வாங்க ராதிகா. சி, என்னது வாங்க ராதிகா? வா ராது. இல்லை இல்லை, ரொம்ப டூ மச்சா இருக்கு. ம் ஆ வா ராதிகா, கரெக்ட். வா ராதிகா வந்துட்டா. வந்ததுக்கப்புறம் என்ன பேசுறது? ம் ஆ ட்ரெயின்லேயே பல் தேய்ச்சிட்டியா? காஃபி சாப்பிட்றியா? சி, ஸ்வீட் கடைக்காரன் புத்தி காமிச்சிட்டேன் பத்தியா? ம் ஆ Radhika, do you like Chennai? டேய் கண்ணா, do you like மீன் கேட்க வந்து அது சென்னையா மாறிடுதுல்ல?
ஆமா. ம் எப்ப எழுந்த?
ம் தூங்குனா தானே எழுந்துக்கிறதுக்கு.
அப்போ ராத்திரி முழுக்க தூங்கல.
இல்லை இல்லை, நேற்று கார்த்தாலேருந்தே தூங்கலை.
சரி சரி, மண்ணி வரட்டும் சொல்றேன்.
மன்னியா? ஐயா, ஷீஸ் ஒன்லி மாமா பொண்ணு, அவ்வளோதான்.
அவ்வளவுதானா? அப்புறம் ஏன் இப்படி கிடந்து அல்லாடுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. ரொம்ப நாள் கழிச்சு சென்னைக்கு வராளா, ஜாகிரதையாக ஆற்று கூட்டின்னு வர வேண்டாமா? அதான்.
சரி சரி, ட்ரெயின் வந்துற போது போய் கிளம்பு.
கொஞ்சம் சீக்கிரம் வாயேன் பாட்டி, ஏழரை மணிக்குள்ள போயாகணும்.
என்னடி அவசரம்? ஏண்டி கோயிலுக்கு தானே போறோம், நாழி ஆனா என்ன?
இன்னைக்கு குரு பயிற்சி பாட்டி, அர்ச்சனை பண்ணணும். நம்ம சீக்கிரம் போலனா கியூல நிக்க வேண்டியிருக்கும். வா.
ஓ, என்ன லஞ்சம் கொடுக்குறியா? ஆ வாங்க வாங்க, இந்த ஓரம் கட்டுங்க. ஆ, உங்களை யார் போக வேண்டானது?
சார் அவசரமாக போயின்னு இருக்கேன்.
ஆர்சி புக்கு லைசன்ஸ் எல்லாம் எடுத்து காட்டிட்டு போங்க.
என்ன சார் நீங்கள் அவசரத்தை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணுற? ஒரு நிமிஷம்,
எடுங்க எடுங்க.
இது எல்லாமே என்கிட்ட இருக்குது சார்.
இல்லை,
யோ, வண்டியை ஓரம் கட்டியா?
வண்டி சர்வீஸ் விட்டுருந்தேன்னா டாக்குமெண்ட்லாம் ஆற்றுலே இருக்கு.
அப்படியா? எடுத்து கொண்டு வந்து காட்டிட்டு வண்டி எடுத்துட்டு போயா.
சார் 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 சார்
ஆ நில்லு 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 நில்லு. லைசன்ஸ் இருக்கா? ரெடியா?
பாட்டி, அங்க நிக்கிறத பார்த்தா கண்ணா மஞ்சு மாதிரி இல்ல?
இருக்கட்டும் மேடி, நாம டயத்துக்கு கோயிலுக்கு போக வேண்டாம்.
நான் கோயிலுக்கு போறதே அவருக்கு தான். வா போய் என்னன்னு பாக்கலாம்.
ஏய், அங்க தடி தடியா ஆம்பளைங்கெல்லாம் நின்னுட்டு இருக்கா, நேக்கு பயமா இருக்கு போ.
பேசாம வா பாட்டி.
சார் இதை வச்சுட்டு விட்டுருங்களேன்.
ஆ, நீ கிளம்பு. என்னையா லஞ்சமா? இதுக்கும் சேர்த்து கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவேன்.
ஐயோ சார், அவசரமாக போகணும் சார்.
ஆட்டோ பிடிச்சி போயா?
சார் ப்ளீஸ் சார், புரிஞ்சுங்க sir. Sir sir please sir ப்ளீஸ்.
என்ன கண்ணன், அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் ஆபரேஷன், ஒரு முக்கியமான மருந்து வாங்கணும்னு சொல்லிட்டு இங்க வந்து நிக்கிறேன். அந்த மருந்து இல்லைன்னா அப்பா உயிருக்கே ஆபத்துன்னு டாக்டர் சொன்னது ஞாபகம் இல்லையா?
ஆமாம்மா, ஆமாம் சார்,
சார் ப்ளீஸ் அவரை விட்டுருங்கோ. அவர் அப்பா ஒரு முக்கியமான ஆபரேஷனுக்காக ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். அவருக்கு மருந்து வாங்குறதுக்காக டாக்டர் இவர் அமுச்சு வச்சார். இவர் மட்டும் சமயத்துல போலனா அவ அப்பா உயிருக்கே ஆபத்தா போயிடும்.
ரொம்ப அவசரம்னா ஆட்டோ பிடிச்சி போகட்டும்.
இல்ல சார், அவங்க அப்பா அவருக்கு ஆசாசியா வாங்கி கொடுத்தது இந்த பைக்கு. அவர் கடைசி நேரத்துல அந்த பைக்கை பாக்கணும்னு ஆசைப்பட்டா இவர் என்ன சார் பண்ணுவார்? அதனால பைக்கோட அமுச்சு வச்சிருங்க சார். இல்லனா அவ அப்பா ஆசை நிராசையாயிடும்
ஆமாம் சார். ஆசை நிராசை ஆகிடக்கூடாது.
சார். வேணும்னா நாங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கோம், அவர் அமுச்சிடுங்க சார்.
ஏய், என்னடி இது?
ஆ பாட்டி, அவ சொல்கிறது கரெக்ட்.
என்னம்மா லைசன்ஸை காட்டுங்கன்னு சொன்னா குடும்ப கதையெல்லாம் சொல்றியே.
பாருங்க, அவ அப்பாக்கு குணமானம் தான் நாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போய் அர்ச்சனையெல்லாம் பண்றோம். ப்ளீஸ் விட்டுருங்க சார்.
ப்ளீஸ் விட்டுருங்க சார்.
சரி சரி, இப்போ வண்டி எடுத்துட்டு கிளம்பு. நாளை காலையில் ஸ்டேஷனுக்கு லைசன்ஸ் எடுத்து வந்து காமி.
ஆ சரி சார், thanks பாட்டி.
ஆ கிளம்பு.
ஏன் அதை என்கிட்ட சொல்லக்கூடாதா?
Thanks பாட்டி.
ஏய்யா, அந்த வண்டிக்கே கொடுத்து அனுப்பியா?
பாத்தியா பாட்டி என்ன சொல்லிட்டு போறாருன்னு?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள thanks எதுக்குன்னு யோசிச்சிருப்பான். நீ வா போலாம்.
பைக் ஓட்ட தெரிஞ்சா மட்டும் போராது, கொஞ்சம் சாமர்த்தியமும் வேணும்.
பொய் சொல்லி ஏமாத்துறது தான் சாமர்த்தியம்னா அந்த மாதிரி சாமர்த்தியம் எனக்கு தேவையில்லை. வரேன் பாட்டி, வரேன் பாட்டி.
சரிப்பா.
பாரு பாட்டி.
பத்மஜா, பத்மஜா.
மன்னி வாங்க வாங்க வாங்க. என்ன மன்னி இப்படி அழைச்சு போயிட்டே?
நான் டயட்ல இருக்கேன்.
ராதிகா
சத்த நில்லுங்க, சேவிச்சுக்கிறேன்.
சித்த இரு, உங்க அத்தை மேரையும் கூப்பிடுறேன். ஏன்னா இங்க வாங்கோ, மன்னி ராதிகாவும் வந்திருக்கா.
மாமி எப்படி இருக்கீள்?
நல்லா இருக்கேன். நீ ஷியாமா?
ஆமா மாமி.
ஐயோ ராதிகா, அவனை பாரு இவ்வளவு ஜம்முன்னு வளர்ந்திருக்கான்.
ம் ஷாம் ஹேண்ட்ஸமா தான் இருக்க.
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க.
மன்னி கண்ணே எங்க?
எனக்கு என்ன தெரியும்?
உங்களை பிக்கப் பண்ண தானே வந்தான்.
யாரும் வரல, நாங்களே டாக்ஸி பிடிச்சு வந்து சேர்ந்துட்டோம்.
ஏமா அப்ப கண்ணன் எங்க போயிருப்பான்?
அவனுக்கு கடை, கடையை விட்டா வீடு, அவனை போய் அனுப்பிச்சல. சிச்சி.
ஷாம்
நோராது, உங்களை நான் டெல்லியிலேருந்தே பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வரலான்னு இருந்தேன். இந்த ஆத்துல நான் சொல்றது யார் கேட்குறா?
நான் வந்துட்டேனோ இல்லையோ, இனிமே நான் கேட்கறேன். இது என்ன பெரிய விஷயம்?
வாங்கோ வாங்கோ. நல்லா இருக்கியாம்மா? என்னடா வளவளன்னு பேசிட்டே இருக்க, லக்கேஜ் கொண்டு உள்ள வையேன்.
மாமி, இந்த ஊர்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் சுத்தி பார்க்கணும்னு வைங்களேன், நீங்க நேரம் என்கிட்ட வாங்க, நான் சுத்தி காட்டுறேன். ஏன்னா இந்த வீட்லயே கொஞ்சம் விவரமான ஆளு நான் தான்.
ம், பார்த்தாலே நல்லா தெரியுது. ஜாக்கிரதையா எடுத்துன்னு போப்பா.
உங்களை விட லக்கேஜ் வெயிட்டா இருக்குது.
ஏய் சேவிச்சு கொடி.
அத்திமே நில்லுங்க, சேவிச்சுக்கிறேன்.
நன்னாருமா நன்னாரு.
சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்.
அதுக்கு தானே சென்னைக்கு வந்திருக்கோம் நாங்க.
சரி மன்னி, மத்த விஷயம்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இன்னைக்கு ஈவினிங் கோதையோட நிச்சயதார்த்தம் இருக்கு, தலைக்கு மேல வேலை கிடக்கு. வாங்கோ குளிச்சுட்டு ரெடி ஆகலாம்.
இருந்தாலும் அடுத்த பொருள் மேல ஆசைப்படக்கூடாது, அதுதான் என் கேரக்டர். இந்தா பிடிப்பா. Best of luck.
ஏண்டா படிக்க உன் அனுப்பனா சிகரெட் புடிச்சு பழகுறியா? புடிப்பியா? புடிப்பியா? சிகரெட் புடிப்பியா?
அந்த பயம் இருந்தா சரி.
டேய் என்னடா சொல்றான் அந்த கிழவன்?
அன்னைக்கு ஒரு பெருசு கலாச்சிட்டான்னு சொன்னல, அது இவர்தான்டா. வா போலாம்.
ஏய் இப்ப நான் அவனை கலாய்க்கிற மாதிரி வாடா. ச்சே, இந்த காலத்துல மெடிசன் நிறைய கண்டுபிடிச்சி நம்ம உயிரை எடுக்கிறானுங்கடா.
ஏன்டா?
புதுசு புதுசா மருந்து மாத்திரையெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, எண்பது வயசு வரைக்கும் வாழ வைக்கிறாங்க. இவங்க சாகாம நம்மள கொல்றாங்கடா.
அறிவு கெட்டவனே, அது அப்படி இல்லை. இந்த காலத்து சின்ன பசங்க சிகரெட்டு, தண்ணி, பொம்பளைன்னு எல்லா கெட்ட வழக்கங்களையும் கத்துக்கிட்டு முளையிலேயே அழிஞ்சு போடுறானுங்க. அதனாலதான் அறிவுள்ள பெரியவங்களை மருந்து மாத்திரைன்னு கொடுத்து ஆண்டவன் நீண்ட காலம் வாழ வைக்கிறான்.
சூப்பர் தாத்தா.
பெருசு வாடா.
Thank you. டேய், ஈவினிங் நிச்சயமா வந்துருங்கடா.
ஷூர் கண்ணா.
Okay bye.
கண்ணா, என்னடா ட்ரெயினை கோட்டை விட்டியாமே?
ஆமாப்பா, அந்த போலீஸு.
நல்ல உள்ள போ. கடைசியில் நான் சொன்ன காரியத்தையும் கவனிக்காம அவளையும் பிக்கப் பண்ணாம என்னடா நீ சொதப்பிட்டியே.
என்ன என்ன சிரிப்பு? வழியில போலீஸ் மடக்கிட்டான், ட்ரெயின் மிஸ் ஆயிடுது, அவன் வந்து சேர்ந்துட்டா இல்ல?
அவன் வந்தது இருக்கட்டும் கண்ணா, கொஞ்சம் அசந்திருந்த நீ உள்ள போயிருப்ப.
பாவம் விட்றா, அண்ணனுக்கு சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கும் சென்ட்ரல் ஜெயிலுக்கும் வித்தியாசம் தெரியல.
வாங்குவ.
அம்மா, அம்மா, நான் குளிச்சிட்டேன். நான் துணி காய போட்டு வந்துடுறேன், நீ குளிச்சிடு.
சரடி, கிளிப்ப போட்டு உணத்து, துணி பறந்து போயிட போறது, ஜாக்கிரதை பாத்து போமா.
கோதை
போனா எவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு தூங்காம கண் முழிச்சு கடைசியில எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டியேனா.
பரவாயில்ல விடு. ராதிகா எப்படி இருக்கா?
ம்,
சொல்லுமா.
சூப்பரா இருக்கா, உனக்கு ஏத்த ஜோடி.
எங்க இருக்கா?
மாடி ரூம்ல குளிக்கிறா.
Thanks.
ஏய்
ராதிகா, ராதிகா, ரொம்ப சாரி, கரெக்ட் டயத்துக்கு வரணும் தான் கிளம்புனேன். ஆனால் வர வழியில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான்.
அதனால என்ன, பரவாயில்ல, அதான் நாங்க வந்துட்டோமே.
மாமி சாரி.
அதை எத்தனை தரம் சொல்லுவ?
ராதிகா
அவ துணி உணர்த்துறதுக்கு போயிருக்கா.
வரேன்.
நீ ஏமா இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க? நான் செய்ய மாட்டேன்.
பரவாயில்ல.
இல்லம்மா, உனக்காக எல்லாம் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கா, நான் பாத்துக்கிறேன், நீ போ போ.
சாரி ராதிகா, ராத்திரியெல்லாம் உனக்காக முழிச்சுட்டு இருந்து கார்த்தால ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன். சரி உன்கிட்ட வந்து சாரி சொல்லலான்னு மேலே வந்து பாத்ரூம் கதவு தட்டினா உங்க அம்மா வரா.
இங்கேயும் அம்மா தாண்டா, ஆனா ஓ அம்மா.
ஆமா,
ராதிகா கீழே தான் இருக்கா, வா போலாம்.
மாமா, உங்களுக்கு ஷேவிங் கிரீம்.
Thank you.
உனக்கு பெர்ஃப்யூம்.
Thank you.
தாத்தா, உங்களுக்கு soap.
Thank you very much.
Kothai, உனக்கு நெயில் பாலிஷ்.
Thank you.
ஷாம், உனக்கு ஸ்ப்ரே.
Thank you.
அத்தை, உங்களுக்கு ஸ்வீட்ஸ்.
Thank you. Gift எல்லாம் சூப்பர்மா.
ராதிகா.
கண்ணன்.